சாயி ராமாயணம் அத்தியாயம் 40 விரதங்களின் நிறைவு விழா. சோம்பலும் நித்திரையும் அயர்ச்சியும் ஒதுக்கி வைக்கப்பட வேண்டும். முழு கவனத்துடன் கேள்வி என்னும் தானத்தை எனக்கு அளித்தால்தான் நான் திருப்தி உறுவேன். சிறிது நேரம் சலனங்களை தூர விரட்டிவிட்டு மனதை சமநிலைப்படுத்தினால் கேள்வி சிறப்புறும். மனதில் அசை போடுதலும் சிந்தனையும் தொடரும். அதன் பிறகு நேரிடை அனுபவம் ஏற்படும். இவை அனைத்திற்கும் காதால் கேட்டலே ஆதாரம், கேள்வியே சாரம். அதை வைத்து நிச்சயமாக பிறவிக் கடலை கடந்து விடலாம். 1917ஆம் ஆண்டு பங்குனி மாத பௌர்ணமி அன்று நான் படுக்கையில் உறங்கிக் கொண்டிருந்த போது விடியற்காலை நேரத்தில் கனவொன்று கண்டேன். சாயியின் விசேஷமான செயலை பாருங்கள். அவர் எனக்கு அழகான சந்நியாசி உடையில் காட்சி தந்தார். என்னை எழுப்பி, இன்று நான் சாப்பாட்டிற்கு வருகிறேன் என்று சொன்னார். கனவிலிருந்து விழித்துக் கொள்வது கனவின் ஒரு பகுதியே. ஆகவே தூக்கத்திலிருந்து விழித்து கொண்ட பிறகு நான் கனவில் கண்டதை ஞாபகத்திற்கு கொண்டு வர முயன்றேன். நான் கண் விழித்து சுற்றுமுற்றும் பார்த்தேன். சாயியோ வேறெவரோ அங்கு இல்லை. சற்று முன்பு நான் கண்டது கனவுதான். கொஞ்சமும் விழிப்பில்லாத நிலையே. இவ்விதமாக தெளிவடைந்த பிறகு கனவை நினைவிற்கு கொண்டு வர முயன்றேன். அவர் சொன்ன சொற்களை கொஞ்சமும் மறந்துவிடாமல், ஒரு எழுத்தையும் விட்டு விடாமல் மனதில் திருப்ப கொணர்ந்தேன். இன்று நான் சாப்பாட்டிற்கு வருவேன் என்று சாயியின் தெளிவான வார்த்தைகளை கேட்டு என்னுடைய ஜீவன் ஆனந்தம் அடைந்தது. இந்த விவரத்தை என் மனைவியிடம் சொன்னேன். மனதிலும் இதயத்திலும் சாயி தியானமே இருந்தது. அதுவே நிரந்தரமான அப்பியாசம் ஆகிவிட்டது. ஆயினும் இந்த 7 வருட சகவாசத்தில் அவர் போஜனத்திற்காக என் இல்லத்துக்கு வருவார் என்ற எண்ணமோ எதிர்பார்ப்போ என்றும் இருந்தது இல்லை. ஆயினும் நான் என் மனைவியிடம் சொன்னேன், இன்று ஹோலி பண்டிகை ஞாபகமாக ஒரு கால் சேர் அரிசி அதிகமாக பொங்கு. இதை மாத்திரம் அவளிடம் சொன்னதால் அவள் காரணம் கேட்க ஆரம்பித்தாள். நான் சொன்னேன், இன்று இப்பண்டிகை நன்னாளில் ஒரு விருந்தாளி சாப்பிட வருகிறார். அவள் ஆர்வம் மேலிட கேட்டாள், யாரென்று எனக்கு சொல்லுங்கள். நான் உண்மையை சொன்னால் அந்த பரிகாசத்துக்குரிய விஷயமாக ஆகிவிடும். இதையும் நான் நன்கு அறிந்திருந்தேன். ஆயினும் உண்மையில்லாத விஷயத்தை சொல்லக்கூடாது என்று நினைத்து நான் நடந்ததை நடந்தவாறு சிரத்தையுடன் அவளிடம் விவரித்தேன். இது ஒருவருடைய நம்பிக்கையை சார்ந்த விஷயமன்றோ? உள்ளே உணர்வு எப்படியோ அப்படியே பொய்யும் மெய்யும் ஈதனைத்தும் ஒருவருடைய மனதை சார்ந்தது. நான் எவ்வளவு முயன்ற போதிலும் அவளை நம்ப வைக்க முடியவில்லை. அவள் கேட்டாள், பாபா ஷிரடியிலிருந்து நெடுந்தூரம் கடந்து இங்கு எதற்காக வர வேண்டும்?
நம்மால் என்ன பெரிய விருந்தளிக்க முடியும்? நாம் என்ன விசேஷமாகவா கோழி பண்டிகை கொண்டாடுகிறோம்? ஷிரடியில் கிடைக்கக்கூடிய இனிப்புகளையும் ருசி மிகுந்த உணவுப் பண்டங்களையும் விட்டுவிட்டு நம்முடைய ருசியற்ற முரட்டுச் சோற்றியா சாப்பிடப் போகிறார் என்று அவள் கேட்டாள். நான் பதில் சொன்னேன், கால் சேர் அரிசி அதிகமாக வடிப்பதில் நமக்கு என்ன பெரிய ஆயாசம்? உன்னிடம் கால் சேர் அரிசி இல்லாமல் போய்விடவில்லையே. சாயி தாமே விருந்தாளியாக வருவார் என்று என்னால் சொல்ல முடியவில்லை. ஆயினும் யாரோ ஒரு விருந்தாளி வரப்போகிறார் என்று எனக்கு சந்தேகமில்லாமல் தோன்றுகிறது. அவரை நீ யாரென்று வேண்டுமானாலும் எடுத்துக்கொள். நான் அவரை சாயிக்கு சமானமாக எடுத்துக்கொள்கிறேன். இல்லை இல்லை, சாயியாகவே எடுத்துக்கொள்கிறேன். என்னுடைய சொப்பனமும் உண்மையாகிவிடும். இதுவே எங்களுக்குள் நடந்த சம்பாஷணை. பிறகு மதிய நேரம் வந்தது. விதிமுறைகளின்படி கோலிகா பூஜையும் செய்யப்பட்டது. போஜனத்திற்காக தையல் இலைகள் போடப்பட்டன. மகன்கள், பேரன்கள், மகள்கள், மாப்பிள்ளைகள், நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் பந்தியாக தையல் இலைகளும் மனைகளும் போடப்பட்டன. குடிநீர் பாத்திரங்கள் வைக்கப்பட்டன. பந்தியில் இலைகளைச் சுற்றி அழகான கோலங்கள் போடப்பட்டன. இந்த அமைப்பின் முக்கிய பந்தியில் மத்தியில் சாயிக்காக ஒரு மனையும் தட்டும் போடப்பட்டன. மற்றவர்களுக்கு உணவு பரிமாறப்பட்ட போது இந்த தட்டிலும் பரிமாறப்பட்டது. இந்த தட்டை சுற்றி பல வண்ணங்களில் அழகாக கோலம் போடப்பட்டிருந்தது. சாப்பிடுபவர்கள் ஒவ்வொருவருக்கும் குடிநீர் பாத்திரம் ஒன்றும் உத்தரணியுடன் கூடிய பஞ்ச பாத்திரம் ஒன்றும் வைக்கப்பட்டன. இது எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக செய்யப்பட்டது. அப்பளம், சாண்டகி, பச்சடி, காரமான ஊறுகாய், பலவிதமான காய்கறிகள், பாயசம் ஆகியவை பரிமாறப்பட்டன. எல்லா ஏற்பாடுகளும் முடிந்துவிட்டன. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.